பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு நான்கு சேர்ப்பியல் மற்றும் கணித தொகுத்தறிதல் பயிற்சி நாலு புள்ளி மூன்றில் ஒன்பதாம் கணக்கு பார்க்கலாம். ஒரு கபடி பயிற்சியாளரிடம் பதினான்கு விளையாட்டு வீரர்கள் விளையாட தயார் நிலையில் உள்ளனர். ஏழு விளையாட்டு வீரர்களை கொண்ட எத்தனை வெவ்வேறான குழுக்களை அவர் அமைக்கலாம் என கேட்கப்பட்டுள்ளது. அப்போ கபடி குழுக்களின் எண்ணிக்கை தான் என்னான்னு கணக்கிடணும். இதற்கான தீர்வு சப்டிவிஷன் ஒன்று, கபடி குழுக்களின் எண்ணிக்கை. மொத்தம் பதினாலு நபர்கள், ஏழு வெவ்வேறான நபர்களை கொண்டு தேர்ந்தெடுக்கிறோம். அப்போ பதினாலு சி செவனின் மதிப்பு என்னான்னு கணக்கிடணும். பதினாலு சி செவன் ஆறின் மதிப்பு ஏழுன்னு இருக்கிறதுனால பதினாலு என்ற எண்ணை ஏழு முறை நம்ம குறைச்சிட்டே வரணும். அப்படிங்கிறப்ப மதிப்பானது பதினாலு பெருக்கல் பதிமூன்று பெருக்கல் பனிரெண்டு பெருக்கல் பதினொன்று பெருக்கல் பத்து பெருக்கல் ஒன்பது பெருக்கல் எட்டு, ஏழு முறை குறைக்கப்பட்டு எழுதியிருக்கோம். பை டினாமினேட்டரில் ஒன்றுலேருந்து ஏழு வரையிலான பெருக்கல் பலனை எழுதிக்கலாம். ஒன்று பெருக்கல் இரண்டு பெருக்கல் மூன்று பெருக்கல் நாலு பெருக்கல் ஐந்து பெருக்கல் ஆறு பெருக்கல் ஏழு. இதில் கேன்சல் ஆகக்கூடிய மதிப்புகளை கேன்சல் பண்ணிடலாம். ரெண்டு பெருக்கல் நாலு எட்டு, அப்போ எட்டை கேன்சல் பண்ணிடுறோம். அடுத்து ஆறை கேன்சல் பண்ணுறோம் அப்படின்னா ஆறு எத்தனை முறை? ஆறு ரெண்டு பன்னெண்டு, ரெண்டு ஆறு பன்னெண்டு, மூணால் வகுக்கிறோம். மும்மூ ஓர் மூணு மூணு மும்மூணு ஒன்பது, ஏழு எந்த ஏழு ஓர் ஏழு ஏழு ரெண்டு ஏழு பதினாலு, ஐந்தை வகுத்துட்டோம் அப்படின்னா ரெண்டு அஞ்சு பத்து. மீதம் இருக்கக்கூடிய எண்களை பெருக்கிக்கிறோம். ஒரு பதிமூணு, ஒரு பதினொன்று, இப்போ ரெண்டு பெருக்கல் ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு, எட்டு மூணு இருபத்தி நாலு. இந்த மூன்று எண்களின் பெருக்கல் பலன் எனும் பொழுது மூவாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு என கிடைக்கும். அடுத்து இரண்டாம் சப்டிவிஷன். இரண்டாம் சப்டிவிஷனில் கணக்கிட வேண்டியது, ஒரு விருந்தில் பதினைந்து நபர்கள் உள்ளனர். எந்த இரு நபர்களும் தங்களுக்குள் கைகுலுக்கிக் கொள்கிறார்கள் என கொண்டால் அந்த விருந்தில் எத்தனை கைக்குலுக்கல் நிகழும் என கணக்கிடணும். அப்போ கணக்கிட வேண்டியது மொத்த கைக்குலுக்கல்களின் எண்ணிக்கை. மொத்த கைக்குலுக்கல்களின் எண்ணிக்கை என்னன்னு கணக்கிடணும். பதினைந்து நபர்கள், எந்த இரு நபர்களும் கைகுலுக்கிக் கொள்கிறார்கள் என கொடுக்கப்பட்டுள்ளது. பதினஞ்சுல ரெண்டு பேர் கைகுலுக்கிக் கொள்கிறார்கள். இவர்களின் வரிசை மாற்றங்கள் எனும் பொழுது பதினைந்து பெருக்கல் பதினைந்து சி டூன்னு இருக்கிறதுனால பதினைந்து என்ற எண்ணை இரண்டு முறை குறைக்கிறோம். பதினைந்து பெருக்கல் பதினாலு பை ஒன்று பெருக்கல் இரண்டு, ஓ ரெண்டு ரெண்டு ஏழு ரெண்டு பதினாலு. பதினைந்து பெருக்கல் ஏழின் மதிப்பானது நூற்றி ஐந்து ஆகும். அடுத்து மூன்றாம் சப்டிவிஷன். மூன்றாம் சப்டிவிஷனில் கணக்கிட வேண்டியது, ஒரு வட்டத்தின் மீதுள்ள இருபது புள்ளிகள் வழியே எத்தனை நான்களை வரைய முடியும் என கேட்கப்பட்டுள்ளது.
ஒரு வட்டத்தின் மீதுள்ள இருபது புள்ளிகள் வழியே எத்தனை நான்களை வரைய முடியும்? நான்களின் எண்ணிக்கை என்னன்னு கணக்கிடணும். இருபது புள்ளிகளில் எத்தனை நான்கள்? ஒரு நான் வரையணும் அப்படின்னா நமக்கு இரண்டு புள்ளிகள் தேவை. நான் வரைவதற்கு தேவையான புள்ளிகளின் எண்ணிக்கை இரண்டு புள்ளிகள். நான் வரைவதற்கு தேவையான புள்ளிகள் இரண்டு. ஏன்னா ஒரு வட்டம், ஒரு வட்டத்தின் மீதுள்ள ஏதேனும் இரண்டு புள்ளிகளை இணைக்கக்கூடிய ஒரு நேர்கோட்டை தான் நானுன்னு சொல்லுவோம். அப்போ இரண்டு புள்ளிகள் தேவை. எனவே மொத்த நான்களின் எண்ணிக்கை எனும் பொழுது நான்களின் எண்ணிக்கை வட்டத்தின் மீது அமைந்திருக்கக்கூடிய புள்ளிகளின் எண்ணிக்கை இருபது. இருபதுல ரெண்டு புள்ளிகளை இணைச்சு நான் வரைகிறோம். இருபது சி டூவின் மதிப்பெண்ணான்னு கணக்கிடலாம். சி டூ என இருப்பதனால இருபது என்ற எண்ணை இரண்டு முறைகள் குறைக்கிற இருபது பெருக்கல் பத்தொன்பது பை டினாமினேட்டர் மதிப்பு ஒன்று பெருக்கல் இரண்டு, ஓ ரெண்டு ரெண்டு பைத்து ரெண்டு இருபது. பத்தொன்பது பெருக்கல் பத்து எனும் பொழுது மதிப்பானது நூற்றி தொண்ணூறு ஆகும். அடுத்து நான்காம் சப்டிவிஷன். நான்காம் சப்டிவிஷனில் கணக்கிட வேண்டிய மதிப்பானது ஒரு வண்டி நிறுத்தம் இடத்தில் ஒரு வண்டி நிறுத்தும் இடத்தில் ஒரு வருட பழைய மகிழுந்துகள் ஒரு வருட பகிழுந்த மகிழுந்துகள் நூறு நிறுத்தப்பட்டுள்ளன. அந்த மகிழுந்துகளின் மாசு கட்டுப்பாட்டு கருவிகள் எவ்வாறு செயல்படுகின்றன என்பதனை சோதனை செய்ய ஏதேனும் ஐந்து மகிழுந்துகளை தேர்ந்தெடுக்க வேண்டும். எத்தனை விதமாக இந்த ஐந்து மகிழுந்துகளை தேர்ந்தெடுக்கலாம்? அப்போ நூறுல ஐந்து மகிழுந்தை தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னா அதற்கான வாய்ப்புகள் நூறு சி ஃபைவின் மதிப்பு என்னன்னு கணக்கிடணும். எனவே தேவையான தீர்வு மகிழுந்துகளின் மகிழுந்துகளை தேர்ந்தெடுக்கும் வழிகளின் எண்ணிக்கை மகிழுந்துகளை தேர்ந்தெடுக்கும் வழிகளின் எண்ணிக்கையானது மொத்தம் இருக்கக்கூடிய மகிழுந்துகள் நூறு, நூறுல ஐந்தை மட்டும் செலக்ட் பண்ணுறோம். இப்போ இந்த நூறு சி ஃபைவுங்கிறப்ப நூறுங்கிற எண்ணை ஐந்து முறைகள் குறைக்கணும். அப்போ நூறு, தொண்ணூற்றி ஒன்பது, தொண்ணூற்றி எட்டு, தொண்ணூற்றி ஏழு, தொண்ணூற்றி ஆறு பை ஒன்றுலேருந்து ஐந்து வரைக்கும் பெருக்கிறோம் பெருக்கணும். மதிப்புகள் வந்து மிக அதிகமாக வர்றதுனால நூறு சி ஃபைவ்னு அப்படியே எழுதிடலாம். புத்தக வினா புத்தக விடையும் நமக்கு நூறு சி ஃபைவ்னே கொடுக்கப்பட்டிருக்கும். அதனால் இதற்கான தீர்வு நூறு சி ஃபைவ்னே எழுதிடலாம். அடுத்து ஐந்தாம் சப்டிவிஷன். ஐந்தாம் சப்டிவிஷனில் மூன்று ஆண்கள், இரண்டு பெண்கள் மற்றும் ஒரு திருநங்கை ஆகியோர்களை ஐந்து ஆண்கள், இரண்டு பெண்கள் மற்றும் இரண்டு திருநங்கைகளில் இருந்து எத்தனை வழிகளில் தேர்ந்தெடுக்கலாம் என கொடுக்கப்பட்டுள்ளது. அப்போ இதில் கணக்கிட வேண்டியது யாரை செலக்ட் பண்ணக்கூடியது? மூன்று ஆண்கள், இரண்டு பெண்கள் மற்றும் ஒரு திருநங்கை, இவங்களை நாம் தேர்ந்தெடுக்கணும். ஆகியோரை தேர்ந்தெடுப்பதற்கான ஆகியோரை தேர்ந்தெடுப்பதற்கான வழிகளின் எண்ணிக்கை. மொத்தம் இருக்கக்கூடிய ஆண்களின் எண்ணிக்கை ஐந்து. ஐந்து ஆண்களில் மூன்று ஆண்களை நம்ம செலக்ட் பண்ணுறோம். அப்போ ஐந்து சி த்ரீ. இரண்டு பெண்களில் மொத்தம் இருக்கக்கூடிய பெண்களின் எண்ணிக்கை நான்கு, இரண்டு பெண்கள் என கொடுக்கப்பட்ட நான்கு பெண்கள் என கொடுக்கப்பட்டுள்ளது. நாலுல இரண்டு பெண்களை தேர்ந்தெடுக்கிறோம், நாலு சி டூ. திருநங்கைகள் இரண்டு பேர் இருக்கிறாங்க. இரண்டு திருநங்கைகளில் ஒரு திருநங்கையை தேர்ந்தெடுக்கிறோம். எனவே இரண்டு சி ஒன்றுன்னு எழுதிடலாம். எனவே இவற்றின் தீர்வானது ஐந்து சி த்ரீ எனும் பொழுது ஐந்து என்ற எண்ணை மூன்று முறைகள் குறைக்கிறோம். ஐந்து பெருக்கல் நாலு பெருக்கல் மூன்று பை டினாமினேட்டர் மதிப்பானது ஒன்று பெருக்கல் இரண்டு பெருக்கல் மூன்று. நாலு சி டூ எனும் பொழுது நான்கு என்ற எண்ணை இரண்டு முறை பெருக்கு குறைக்கிறோம். நாலு பெருக்கல் மூணு டிவைடட் பை ஒன்று பெருக்கல் இரண்டு. இரண்டு சி ஒன்று, என்சி ஒன்னின் மதிப்பு என்னாகும்? இரண்டு சி ஒன்னின் மதிப்பு இரண்டு. மூணு மூணு கேன்சல் பண்ணிடுறோம். ஓ ரெண்டு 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 நாலு. அடுத்ததில் ஓ ரெண்டு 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 நாலு. இவற்றின் பெருக்கல் பலன் மதிப்பு ஐ ரெண்டு பத்து பெருக்கல் ரெண்டு மூணு ஆறு பெருக்கல் ரெண்டு அப்படியே எழுதிடுறோம். ஆறு ரெண்டு பன்னெண்டு, பன்னிரெண்டு பெருக்கல் பத்து எனும் பொழுது நூற்றி இருபது என்பது தேவையான வழிகளின் எண்ணிக்கை ஆகும். Thank you.